மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எந்த மொழியிலாவது நீங்கள் இப்படி ஒரு எடுத்துக்காட்டை என் தமிழுக்கு ஈடாக ஒரு தராசில் கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? சங்க காலத்துல சாதி இருந்ததா? கீழே இருப்பவர்கள் தான் மேலே இருப்பவர்களுக்கு அந்த ருசியை ஊட்டி விடுகிறார்கள். ஒரு ஏழை குடும்பத்தினுடைய மீனவ பெண், அந்த கொடியை பார்த்தாலே இவன் இந்த வீட்டு பையன் சொல்லிடுவாங்க. உங்களுடைய இந்த ஏழை வாழ்க்கை உன்னோடு சேர்வதற்கு ஒப்பு வராது. அவ சொல்லலாம் கருவாட்டு நாத்தம் அடிக்குன்னு, ஆனா அவனுக்கு தான் தெரியும் அது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு சூழலியல் அறிவில் சிந்திக்கிறான் பாருங்கள். எந்த மொழியிலாவது நீங்கள் இப்படி ஒரு எடுத்துக்காட்டை என் தமிழுக்கு ஈடாக ஒரு தராசில் கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? அந்த வரியை இப்போது சொல்லுகிறேன், கொஞ்சம் புரிந்தால் புரிந்து கொள்ளுங்கள், இருந்தாலும் உங்கள் காதுகளுக்குள் அது உள்ளே போகட்டும். பால்புரை புரவி, அது அப்புறம் புணரி பொருத, புணரின்னா அலை, அந்த புணரி மோதிக்கொண்ட பூமணல் அடைகரை, அந்த மலர்களெல்லாம் உதிர்ந்து கிடக்கின்ற அந்த கரையில் ஆழி மருங்கின் அந்த சோலை, அந்த காணல், அந்த சோலைகளில் அளவன் ஓம்பி நண்டுகளை பாதுகாத்து வளவன் வல்வு ஆய்ந்து ஊற, கண்களை திறந்து அது படுதா படலையான்னு ஆய்ந்து ஆராய்ச்சி செய்து நிலவு விரிந்தென்றால் அந்த நிலவு இருக்கிற வெளிச்சத்தில் அந்த ஆய்வு செய்து ஓட்டு என் பாகனே என்று சொன்ன அழகு என் தமிழ் தேர் அழகு. அப்புறம் ஒரு சங்க காலத்துல சாதி இருந்ததா கேட்கலாம்ல. ஆனா வர்க்க வேறுபாடு இருந்தது என்பதை, அந்த வர்க்க வேறுபாட்டை, மேல் கீழ் என்ற வேறுபாட்டை யார் உருவாக்குகிறார் என்றால், பண்பாட்டின் செழுமையில் கீழே இருப்பவர்கள் தான் மேலே இருப்பவர்களுக்கு அந்த ருசியை ஊட்டி விடுகிறார்கள். வரப்பிலே பண்ணையார் கொடைபிடித்து வருவார், வெள்ளையும் சொல்லையுமா போட்டுக்கிட்டு வருவார், சரியா? தூரத்திலே உழைக்கின்ற மாடசாமி சேற்றிலே மண்வெட்டியை வைத்து கோவணத்தை கட்டி கொண்டு உழைத்துக் கொண்டிருப்பார். மாடசாமி இங்க வா என்று கூப்பிடுகிற போது அந்த பண்ணையாரிடம் வருகிற மாடசாமி ஓடி வருவார். ஆனால் தன் கால் அழுத்தி அதில் அவர் மீது தெரிக்கிற அந்த இடத்திற்கு முன்னதாகவே தன் அறிவால், தன் அன்பால், தன் பண்பால் அந்த உழைப்பாளி தூரமாகவே நின்று கொண்டு சொல்லுங்க என்று சொல்லுகிற போது, ஏ இன்னும் கிட்ட வாப்பா என்று சொல்லுகிற போது, இல்லைங்க உங்க சட்டையில சேறுகிறு பட்டுட்டா என்று அவன் தூரத்தில் நின்று இவன் சட்டையில் அழுக்குப்படக்கூடாது என்று நினைத்த பண்பாட்டைத்தான் இந்த சாதி திமிர் பிடித்தவர்கள் அந்த ருசியிலிருந்து இதை அனுபவிக்க தொடங்கினார்கள். நான் ஒரு ஹைக்கூ எழுதினேன், மருத நிலத்தின் வலியை சுமந்துதான். ஏனையில் குழந்தை, பூவரச மர ஏனையில் குழந்தை, வரப்பில் பண்ணையார், பயிரில் சிந்துகிறது பால் என்று எழுதினேன். சரி, இந்த நெய்தல் நிலத்தில் இந்த வர்க்க வேறுபாட்டை எப்படி சொல்லுகிறார்கள் பாருங்கள். இவளே காணல் நன்னிய காமர் சிறுகுடி மீன் எரி பரதவர் மகளே. இவள் சின்ன குடிசையில வாழ்கிற, கட்டுமரத்தை வைத்து மீன் பிடித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஏழை குடும்பத்தினுடைய மீனவ பெண். அவன் யார் தெரியுமா? நீயே, நீ யார் தெரியுமாடா? நெடுங்கொடி நொடங்கும், அப்படியே கொடி பறக்குது. தனித்த ஒரு செல்வந்தனுடைய வீட்டு செழுமையை சொல்லுகிற போது அவன் தேரில் கொடி பறக்கிறதாம். அந்த கொடியை பார்த்தாலே இவன் இந்த வீட்டு பையன் சொல்லிடுவாங்க. பூம்புகார் தான், வேற எங்க. கொடி நொடங்கும் நியம மூதூர் பூம்புகாரில் கடுந்தேர் செல்வன், மிக விரைவாக ஓடுகிற தேருக்கு சொந்தக்காரன் செல்வன், செல்வ செழுமையுடைய பையன், காதல் மகனே. அந்த வீட்டுக்கு அவன் ஒரு செல்ல பையன், காதல் மகன். நினைச்சுரா அறுத்த அந்த சுறா மீனை அறுத்து அதை கருவாடு போட்டு காய வச்சிட்டு இருக்கா. யாரு? அந்த தலைவியினுடைய தோழி. அவள் தான் பேசுகிறாள். யாரிடம்? அந்த செல்வ செழிப்பு மிக்க பையனிடம். என்ன சொல்ற தெரியுமா? நினாச்சுரா அறுத்த உணக்கல் வேண்டி இனப்புள் ஓப்பும் எமக்கு நலன் எவனோ. அந்த கருவாட்டுக்குள்ள காவல் காத்துக்கிட்டு காக்கா குருவியெல்லாம் ஓட்டிட்டு இருக்கிற எனக்கு நீ எப்படிடா பொருத்தமாவ? என் தலைவிக்கு நீ எப்படி பொருத்தமாவ? நாங்க யாரு? குடிசையில வாழறவங்க. நீ யாரு? ஏழு அடுக்கு மாடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற செல்வ சீமான், கொடிகட்டி பறக்கிற தேரில் வந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு ஏய் கருவாட்டு நாத்தம் அடிக்குதுடா, போடா போடா. அந்த ஜெயம்பரத்துல அந்த பொண்ணு சொல்லுவாள், போ போ அப்படின்னு. அப்பல அவ வந்து ஏய் போ போ, கொஞ்சம் தூரமா போய் நில்லு என்று அதை சொல்றா பாருங்க. புலவு நாறுதும், கருவாட்டு நாத்தம் நாறுது, செல நின்றியுமோ, கொஞ்சம் தூரமா போய் நில்லுடா. அந்த பணக்கார வீட்டு பையனை அந்த பெண் சொல்லுகிறாள், பெருநீர் விளையுள் எம் சிறுநல் வாழ்க்கை நும்மோடு புரைவதோ அன்றே. எங்களுடைய இந்த ஏழை வாழ்க்கை உன்னோடு சேர்வதற்கு ஒப்பு வராது. உன் வர்க்கம் வேறு, என் வர்க்கம் வேறு. எனவே எம்மனூரில், எங்க ஊர்லயும் செம்மலும் உடைத்து நல்ல பசங்களும் கிடைப்பாங்க, நாங்க ஏழைக்கு ஏழை பார்த்து கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறாங்க. ஆனா இந்த பாட்டுக்குள்ள என்ன நீங்க உணரணும்னா, நான் ஏழடுக்கு மாடியில் வாழ்ந்தாலும் குடிசையில் இருப்பவள் தான் என் ராணி என்று சொல்லுகிற காதலை அழுத்தி உள்வாங்கிய ஒரு தலைவன் தான் அந்த தேரில் வந்து இந்த குடிசை பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான் என்பதுதான் புலவனுடைய குரல். அவ சொல்லலாம் கருவாட்டு நாத்தம் அடிக்குன்னு, ஆனா அவனுக்கு தான் தெரியும் அது என்ன நாத்தம், காதல் நாத்தம். நாற்றம் என்பது இன்னைக்கு கெட்ட சொல்லாக மாறியிருக்கலாம். ஆனால் சங்க இலக்கியத்தில் நாற்றம் என்பது நறுமணம் என்ற சொல்லில் அது அழுந்த உச்சரிக்கிறது. அப்படித்தான் ஒரு தமிழ் புலவன் வந்திருக்கிறான். ஒரு பத்து பதினைந்து நாள் அவன் தமிழை கொடுக்க கொடுக்க அள்ளி ஊற்ற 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 அந்த மன்னன் குடித்து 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 கள்ளை விட தமிழை குடித்த போதையில் அவன் கிறங்கி போயிருக்கிறான். அடுத்த நாட்டை போய் போரிட வேண்டும் என்றோ அடுத்த மன்னனை அழிக்க வேண்டும் என்றோ நினைக்காமல் பத்து பதினைந்து நாட்களாக அந்த புலவனை பாடச் சொல்லி பாடச் சொல்லி தமிழை மட்டுமே குடித்து கொண்டு வாழ்கிற அந்த மன்னன், இவன் கரிகலந்த சோறு கள்ளு சுட சுட சுட, அதுதான் புலவனுக்கு மன்னர்கள் அந்த அது அது சங்க இலக்கியத்தில் போனா அப்படி சாப்பாடு போட்டு அந்த புலவர்களை அறிவை மதித்திருக்கிறார்கள். அப்போது புலவன் சொல்லுகிறான், மன்னா நான் வந்து பத்து பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டன. இந்த சுட சுட நீ கறி கலந்த சோற்றை போடுகிற போது, அதை அள்ளுகிற போது என் மனைவியின் முகம் நினைவிற்கு வருகிறது, என் குழந்தைகளுடைய முகம் நினைவிற்கு வருகிறது. நான் இங்கே சுட சுட இப்படி சாப்பிட்டு விட்டு அவர்கள் பழையது கூட இல்லாமல் அங்கே பரிதவித்துக் கொண்டிருப்பார்களே, நான் அவர்களிடம் போய் சேர வேண்டும், என்னை முதலில் அனுப்பி வை என்கிறான். புலவனை அனுப்பி வைக்க மன்னனுக்கு மனசு இருக்கிறது, ஆனால் தமிழை அனுப்பி வைக்க அந்த மன்னனுக்கு மனசு இல்லை. இன்னும் ஒரு நாள், இன்னும் இரண்டு நாள் என்று வற்புறுத்த வற்புறுத்த, இல்லை மன்னா இதற்கு மேல் தாங்காது என்று அவன் சொல்லுகிறான். ஆமா இல்ல, உன் மனைவி உன் குழந்தைகளெல்லாம் நீ போய் பார்க்கணும்ல அப்படின்ட்டு அந்த தேரை கொண்டு வந்து நிறுத்துறான். ஒரு மன்னன் தான் போருக்கு பயன்படுத்துகிற அந்த அழகான தேரை கொண்டு வந்து நிறுத்தி அந்த புலவனுடைய வீட்டுக்கு மட்டுமல்ல, அந்த ஊருக்கே தேவையான பொருள்களையெல்லாம் அந்த தேரில் கொண்டு வந்து அடுக்கி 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 இப்போது நான்கு குதிரைகள் பூட்டி தேர் நிற்கிறது. பாகன் நிற்கிறான், புலவன் நிற்கிறான். இவனுக்கு பேச்சு வரவில்லை. தமிழை குடித்து குடித்து இப்போது தமிழை பிரிய நினைக்கின்ற போது அந்த மன்னனுக்கு தமிழ் வரவில்லை. ஆதி சைகை மொழி சொன்னார்களே, அந்த சைகை மொழிதான் அவனுக்கு வருகிறது. புலவன் தேரில் ஏறுவதற்கு நிற்கிறான். மன்னன் ஏழு அடி பின் செல்கிறான். ஏழு அடி பின் சென்று தலை வணங்குகிறான். ஐயா, அந்த புலவனுக்கா வணங்குகிறான், என் தமிழுக்கு தலை வணங்குகிறான், என் தமிழ் தாய்க்கு தலை வணங்குகிறான். ஏழு அடி பின் சென்று தலை வணங்கி மறுபடியும் ஏழு அடி முன்னே வருகிறான். வந்து நின்று பேச வரவில்லை, அவனை பிரிய மனமில்லை. அப்படியே பார்க்கிறான். ஏறுன்னு சொல்லணும்ல, அதுக்குள்ள பாகனை பார்க்கிறான். பாகனுடைய கையில் ஒரு சாட்டை கழி இருக்கிறது, தார்க்குச்சி இருக்கிறது. அதை பார்த்தவுடன் உரையாடல் இல்லை என்று சைகை செய்கிறான், கொடு என்று சைகை செய்கிறான். பாகன் அந்த தார்க்குச்சியை மன்னனிடம் நீட்டுகிறான். அவன் அப்படியே எடுத்து அந்த தார்க்குச்சியில் இருக்கிற அந்த இரும்பு முள் இருக்கிறது அல்லவா, அதை மெல்ல பிடுங்கி தன்னுடைய இடது கையில் மூடிக்கொண்டு அப்படிங்கிறான். ஏறு என்று புலவனுக்கு சைகை காட்டுகிறான். அவன் ஏறி அமர்கிறான். தேர் செல்கிறது. அவன் என்ன சொல்லி அனுப்புகிறான் தெரியுமா? உரையாடல் இல்லாத உரையாடலில், என் அன்பான பாகனே, நான் தேர் பயிற்சி பெற்றவன், குதிரை ஏற்ற பயிற்சி பெற்றவன், யானை ஏற்ற பயிற்சி பெற்றவன். ஆனால் என் தமிழ் புலவன் எந்த பயிற்சியும் எடுக்காதவன். தமிழில் மட்டுமே அவன் ஊறி திளைத்த உயர்ந்த புலவன். தமிழ் தேரில் அமர்கிறது. அவன் போகிற போது வழியிலே இரண்டு மான்கள் இல்லறம் செய்து கொண்டிருக்கலாம். அதை பார்க்கின்ற போது அந்த புலவனுக்கு ஒரு உவமை கிடைக்கலாம், ஒரு உருவகம் கிடைக்கலாம், அகநானூற்றுக்கு ஒரு செய்யுள் கிடைக்கலாம். அதை கெடுத்து விடாதே. ஊர் போகிற வரை மெதுவாக ஓட்டு, தார்க்குச்சியை ஓட்டி அவன் சிந்தனையை கலைத்து விடாதே. அவன் தமிழுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீ இடையூறு செய்து விடாதே என்று சொல்லுவதற்காக அந்த தேர் ஓட்டுகிற பாகனிடம் அந்த தார்க்குச்சியின் சிறு முள்ளை களைந்து ஓட்டினான் என்று சொல்லுகிற தமிழை மதித்த ஒரு தமிழ் மன்னனுடைய பண்பாட்டை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் என் தேர் தமிழ் சொல்லி இருக்கிறது.